நம்ம வாழ்கிற வாழ்க்கையில நமக்கு இருக்கிற எத்தனையோ நிச்சயமற்ற சூழ்நிலைகள்ல நம்ம தைரியமா வாழ்க்கை கடந்து போகணும் அப்படின்னா இந்த ஜெபத்தை நம்ம ஏறெடுத்தா போதும், இருதயத்தில் உள்ள பயங்கள் எல்லாம் கர்த்தர் நீக்கி போட்டுருவாரு. ஆண்டவரே, என் சித்தத்தின்படி அல்ல, ஒரு நாள் கூட ஒரு நிமிடம் கூட என்னுடைய பிரியத்தின்படி அல்ல, not according to my pleasure, ஆண்டவரே உம்முடைய பிரியத்தின்படி உம்முடைய சித்தத்தின்படி எதுவானாலும் சரி நீங்க நடத்துங்க ஆண்டவரே, நம்ம ஒப்பு கொடுப்போமானா அந்த வார்த்தையினால் நாம் பெறுகிற தைரியமும் நிச்சயமும் நம்ம கொடுக்கிற தைரியத்தை அளவிடவே முடியாது. என்ன போராட்டம் வந்தாலும் நமக்கு ஒரு தைரியம் இருக்கும். நான் என்னுடைய வாழ்க்கையை அவருடைய பிரியத்திற்கென்று ஒப்பு கொடுத்து விட்டேன், என்னுடைய சித்தத்தை நான் பலிபீடத்துல வச்சுட்டேன், நான் ஏன் கலங்கணும்? நான் அவருடைய சித்தத்தை எப்பொழுதும் செய்கிறபடியால், அவருக்கு பிரியமானதே நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை ஒருபோதும் தனியே விட்டதில்லை என்று இயேசு தன் பிதாவை குறித்து சொன்னது போல நம்மளால் தைரியமா சொல்ல முடியும். நான் செய்கிற காரியங்கள் மனுஷனுக்கு பிரியமில்லாம இருக்கலாம், மனுஷனுடைய அங்கீகரிப்பை பெறாம இருக்கலாம், அநேகரை நான் மகிழ்ச்சியாக்காம இருக்கலாம். ஆனா நான் செய்கிற ஒவ்வொரு காரியமும் தேவனுக்கு பிரியமானது என்று நாம் அறிந்து விட்டேன் என்றால் யார் என்னோடு வராம போனாலும் நான் தைரியம் கொண்டு முன்னேற கர்த்தர் கிருபை தருவார். அல்லேலூயா. என்னை கர்த்தர் தனியே விடவே மாட்டார். என் ஜெபங்களுக்கு அவர் பதில் தருவார், என் ஆத்துமாவுக்கு ஆறுதலை தருவார். எனதான் எனக்கு தெரியும், அவருடைய வழிகளில் நான் நடக்கிறேன், அவருடைய சித்தத்தை நான் நிறைவேற்றேன், அவருடைய பிரியத்தை நான் நிறைவேற்றேன்.